Hi friends, welcome to Sai Priya ஸ்டுடியோங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிப்ஸ் தான் நான் கொடுக்கறதுக்காக வந்திருப்பேன். நம்ம வீட்டில் நிறைய பேர் கிட்ட வந்து டெய்லரிங் மிஷின் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு வந்து ப்ளவுஸ் சில பேருக்கு தைக்க தெரியாது, சுடிதார் தைக்க தெரியாது, இந்த மாதிரி தைக்க தெரியாமல் நிறைய லேடிஸ் இருப்பாங்க. ஆனால் மிஷின் மட்டும் வீட்டில் வச்சுருப்பீங்க. ஸோ மிஷின் இருக்குது, ஆனால் எனக்கு தைக்க தெரியல, ஆனால் மிஷினை வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். என்ன அப்படின்னா, நம்ம வந்து சுடிதார் தான் தைக்கணும், ப்ளவுஸ் தான் தைக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. இந்த மிஷினை வச்சு நம்ம நிறைய விதத்தில் வந்து சம்பாதிக்கலாம். அதில் ஒன்று என்ன அப்படின்னா ஆல்ட்ரேஷன். அதாவது இப்போ நமக்கு நல்லா மிஷின் ஓட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ பக்கத்தில் இல்லை தெரிஞ்சவங்க இவங்க கிட்டலாம் வந்து சாரிக்கே ஓரம் அடிப்பாங்க. எப்படியோ புடவை வாங்கினா அந்த ஓரம் நீங்கள் அடித்து கொடுக்கலாம். ஏரியாக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அந்த ஓரம் அடிக்கிற காசு வந்து மாறும். அந்த விதத்தில் நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ வந்து எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறோம் ஒரு பக்கம் அடிக்கிறதுக்கு. ரெண்டு பக்கம் அடிச்சிங்கன்னா 20 ருபீஸ் வரும். ஸோ அந்த மாதிரி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு மாறும். அந்த மாதிரி நீங்கள் ஓரம் அடிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நைட்டி, எல்லாருமே நைட்டி வாங்குவாங்க. நைட்டியை வந்து ஆல்டர் பண்ணலாம். அதாவது கீழே வந்து மடித்து தைச்சி அதே மாதிரி கை சரி பண்ணுறது, ஓரம் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் நீங்கள் பண்ணலாம். அதுக்கடுத்தது நிறைய டைலர் கடையில் வந்து கொக்கி கட்டுறதுக்கு ஆள் தேடுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு 4-5 டைலர் கடைக்கு போய் நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் வீட்டில் இருந்தே உங்களுக்கு வந்து கொக்கி கட்டி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். எங்களோட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து கொக்கி கட்டணும் அப்படின்னா 10 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கொக்கி கட்டுற ஜாபும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து டாப்ஸ் ஆல்ட்ரேஷன். இப்போ காலேஜ் போகிற பசங்கள்லாம் வந்து ட்ரெஸ் வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பாங்க. அப்போ வந்து அது ஓரம் அடிச்சுட்டு அதே மாதிரி பேக் டாட் பிடிக்கலாம். கழுத்து வந்து இந்த மாதிரி கீழே வருது அப்படின்னா நீங்கள் வந்து பேக் டாட் பிடிச்சி பேக் டாட் பிடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன், அதாவது டாப்ஸ் ஆல்ட்ரேஷன் நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுலையும் வந்து நீங்கள் earn பண்ணலாங்க. அதுக்கடுத்தது சின்ன சின்னது நீங்கள் தைக்கலாம். இப்போ ப்ளவுஸ் தைக்க தெரியலனா கூட ஒரு சின்னதாக ஒரு பர்ஸோ இல்லை சின்னதாக ஒரு தலகாணி உரையோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன்னு ஒரு 4 பேர்கிட்ட சொன்னீங்கன்னா இந்த ஆல்ட்ரேஷனில் நீங்கள் வந்து டெய்லி 100 ரூபாய் தாராளமாக நீங்கள் சம்பாதிக்கலாம், கிட்ட கிட்ட தெரிஞ்சவங்க மூலியமாக. இன்னொரு இதுவும் என்ன அப்படின்னா, நம்ம லோக்கல் கடைங்க நிறைய இருக்கும். இப்போ பொட்டிக்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் அடிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து தனியாக வந்து ஆள் வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள போய் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி நான் வீட்டில் இருந்தே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு 4-5 டெய்லர் ஷாப்பில் நீங்கள் போனீங்கன்னா, ஒரு 4 டெய்லர் ஷாப்பில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆர்டராவது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பொட்டிக் பெரிய பெரிய கடையில் வந்து ஆல்ட்ரேஷன் அவங்க பண்ண மாட்டாங்க, வெளியில தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் இல்லத்தரசியாக இருக்கீங்க, ஏதோ ஒன்று earn பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்மளால் வந்து மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம வந்து எப்படி வேணால் சம்பாதிக்கலாங்க.
ஸோ இதே மாதிரி நல்ல ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு இன்னமும் நிறைய கொடுக்குறேன். என்னோட சேனலில் வந்து இந்த மாதிரி பேசிக்காக எப்படி வந்து ஓரம் அடிக்கிறது, எப்படி நைட்டி ஆல்டர் பண்ணுறது, எப்படி பாவாடை பிடிக்கிறது, அதுக்கப்புறம் எப்படி வந்து கொக்கி கட்டுறது, இந்த மாதிரியான வீடியோஸும் நான் வந்து ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதையும் பாருங்கள். இல்லை நடுவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இது எப்படி பண்ணணும்னு தெரியல சிஸ்டர் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் நல்லாவே சம்பாதிக்கலாம். இந்த வேலையெல்லாம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணிங்கனாலே நல்லாவே சம்பாதிக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட பேஜ் சாய் பிரியா ஸ்டுடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.